வணக்கம் friends, welcome to GKT promoters and real estates. நான் உங்கள் மோகன் பாபு. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்சியில் மெயின் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் உருவாகிட்டு இருக்க பக்கத்தில் நம்மள ஒரு அருமையான ஒரு டிடிபி அப்ரூவல் பிளாட்டை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது தார் ரோடு பேஸ் மேலேயே நம்ம லேஅவுட் அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு ஊர் பக்கத்தில் எல்லாம் வீடுங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துருச்சு, வீடுங்கள்லாம் வந்துட்டுருக்கு. அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா பக்கத்தில் பெரிய லேண்டு இதெல்லாம் பெரிய பெரிய இடம்லாம் காலியாக இருக்கும். நல்லா மரங்கள் நிறைய அமைஞ்சிருக்கு பக்கத்தில். நம்ம ஒரு டிடிபி அப்ரூவல் பிளாட்டும் நம்ம போட்டிருக்கோம். நம்ம நல்லா சுற்றிலும் வந்து காம்பவுண்ட் சோறு போட்டு தார் ரோடு 30 அடி தார் ரோடு போட்டு நம்ம உங்களுக்கு நீட்டாக அந்த ரோடு ஃபேஸ்லேயே கொடுக்குறோம். நம்ம இது பார்த்திங்கன்னா சுற்றியும் எல்லாம் காம்பவுண்ட் வால் போட்டு நல்லா ஒரு நீட்டாக ஒரு லேஅவுட் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம உடனே புக்கிங் பண்ணி உடனே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிற அளவுக்கு டிடிபி அப்ரூவல், ரேரா அப்ரூவல் எல்லாமே இருக்குது. சுற்றில எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லேஅவுட் சுற்றி எல்லாம் மரங்கள் வந்து நல்ல வென்டிலேஷன் இதுக்கு ஏர் வென்டிலேஷன் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. ஏர் பொல்யூஷன்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தண்ணிலாம் பார்த்திங்கன்னா 30 அடியில் அருமையான ஒரு தண்ணி கிடைக்கும் உங்களுக்கு. நான் ஆல்ரெடி போர்லாம் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம், தண்ணி எப்படி இருக்குன்னு கூட தாராளமாக செக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கும். இந்த இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபாத்திமா நகர் பக்கத்தில் triple IT college, Rane engineering college, Rane polytechnic college, government ITI, government polytechnic, Trichy engineering college, அதுக்கப்புறம் நலந்தா பிஸ்னஸ் ஸ்டடீஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சன்மார்க் கம்பெனி, ஹரியர் கம்பெனி இருக்குது. அதுக்கப்புறம் பிரேமானந்த ஆசிரம அந்த பக்கத்துலேயே நம்ம இது பண்ணியிருக்கோம். இந்திரா கணேசன் காலேஜ் இருக்குது, சாரநாதன் காலேஜ் இருக்குது, அதுக்கப்புறம் Christuraj college, Patrick college, Patrick school, Chellammal school, மிக ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் நிறையா இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நம்மளுக்கு பெரிய இதெல்லாம் கிடைக்கும். நம்மளுக்கு தார் ரோடு நல்லா நீட்டாக போட்டு எல்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த இதில் ஃபுல்லு சுற்றிலும் காம்பவுண்ட் வால் தான். எல்லாம் சின்ன பிளாட் நல்லா அவைலபிளாக இருக்கும். 1200 1200 எல்லாம் நீட்டாக அருமையாக இருக்கும். ஸ்கொயர் பார்ட்ஸு எல்லாமே இருக்குது. இதில் ட்ரைனேஜ் சிஸ்டம் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதில் பொறுத்த வரைக்கும் ட்ரைனேஜ் சிஸ்டம் எல்லாம் நீங்கள் பாதாள சாக்கடை போட்டு நீங்கள் ட்ரைனேஜ் சிஸ்டம் செப்டி டேங்க் கட்டி நீங்கள் தண்ணி பூமிக்குள்ள விடணும்னு அவசியம் இல்லை. இந்த ட்ரைனேஜ் சிஸ்டமில் குட்டுறீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக் தண்ணியெல்லாம் வெளியேறதுக்கு அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் IT college எல்லாமே சார், ட்ரிபிள் IT college வந்து ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸில் நம்ம சைட்லாம் வந்துடும். இந்த சைட் வந்துடும். Triple IT, polytechnic, government IT சொன்ன பார்த்தீங்கன்னா இதில் 2.5 கிலோமீட்டர்ஸ் தான் நம்ம சரௌண்டிங்லேருந்து. அப்படின்றப்ப இதை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறவங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இடம் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் டிடிபி அப்ரூவல் பிளாட் கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணுறாங்க. அதனால் இருக்கிற டிடிபி அப்ரூவல் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட் நிறையா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. லோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச பிளாட் வேணும்னா நீங்கள் வந்து முன்னாடியே செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா உங்களுக்கு பின்னாடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. முன்னாடி வேணும்னா உங்களுக்கு கிடைக்காது. அதனால் முன்னாடியே வாங்க. நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் சரி, நாங்கள் வந்து நம்ம வெஹிக்கிள் வச்சு நான் உங்களை பிக்கப் பண்ணி உங்களை சைடை கொண்டு போய் காட்டுறது செய்கிறது எல்லாமே நாங்களே பார்த்துக்குறோம். இந்த டேங்க்லாம் போட்டு எல்லாம் தண்ணியெலாம் வச்சுருக்காங்க. போர் போட்டு தண்ணி செக் பண்ணுறதுக்கு எல்லாமே வச்சுருக்காங்க.
நல்லா இந்த கார் நிற்க, அதாவது தார் ரோடு ஃபேஸு ஒட்டியே நம்ம இடம் இருக்குது. எதாக இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் GKT promoters and real estates. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.